ஹலோ வணக்கம். உங்கள் புண்ணியம்மா. இன்றைக்கி சனிக்கிழமை அரிசியும் பருப்புங்க. வாங்க, சூப்பராக சிம்பிளாக கடுகு ஜீரகம் போட்டு, அப்புறம் 5-6 மிளகும் போட்டு, ஒரு வரமிளவாய், நான் ஒரு டம்ளருங்கிறனால ஒரே வரமிளவா தான் போட்டுக்கிறேன். அப்புறம் பூண்டு ஒரு 10 பூண்டு, வெங்காயம் ஒரு 10-15 சின்ன வெங்காயம் ரெண்டாக ரெண்டாக அரிஞ்சு போட்டுக்கிறேன். அப்புறம் தக்காளி பழம் வணங்கினதுக்கப்புறம் தக்காளி 2 தக்காளி ஃபுல்லாக போட்டேன். அப்புறம் உப்பு மஞ்சள் போட்டு கருவேப்பந்தழை ஒரு இணுங்கு உருவி போட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டோம்னா வீட்டில் என்னங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. ஒரு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு மிளகாய் தான் போட்டேன், ஒரே ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. சூப்பராக சிம்பிளாக ஒரு 1/4 மணி நேரத்துக்குள்ளேயே ஆயிடுச்சுங்க. நல்லா வணக்கி விட்டு நல்லா வணங்கினதுக்கப்புறம் அப்புறம் அரிசி பருப்பு ஊற வச்சு கழுவி ஊற வச்சுருக்கிறேன் இல்லைங்க, அப்புறம் அதை போட்டு கிளறி விட்டு நான் வந்து 3/4 டம்ளர் அரிசி 1/4 டம்ளர் பருப்பு போட்டுருக்கிறேன். அதுக்கு 2 டம்ளர் தண்ணிங்க. ஒரு மொத்தமாக ஒரு டம்ளர் ஆகுது, அதுக்கு 2 டம்ளர் தண்ணி வச்சுருக்கிறேன். சரி, ஒன்று கிளறி விட்டுங்க. தண்ணி ஊற்றினு அப்புறம் தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அரிசியும் தண்ணியும் ஒரு அளவாக வந்ததுக்கப்புறம் மூடி வச்சா ஒரு விசில் விட்டால் தீர்ந்ததுங்க. அப்புறம் உங்கள் வீட்டில் என்ன இன்றைக்கி சிம்பிளான லஞ்ச் தான் எங்கள் வீட்டில். அவ்வளோதான். வெறுமனே ஊறுகாய் வச்சுங்க, தயிர் பழம் இருக்குது, அவ்வளோதான். அதுக்கு முன்னையெல்லாம் பழம் வச்சு அரிசி பருப்புக்கு சாப்பிடுவோம் இல்லைங்க, அப்படி பழம்தான் சூப்பராக இருக்குது. பழம் வச்சு ஒரு நாளைக்கு சாப்பிட்டு பாருங்கள். மூடி வச்சு 2 விசில் வந்தால் போதுங்க. 2 விசில் விட்டிங்கன்னா நிறுத்திக்கலாம். பிடிக்கிறது கிடிக்கிறது எதுவும் இருக்காதுங்க. அப்படியே பள பளன்னு சாப்பாடு சூப்பராக இருக்கும். தீ கணக்காக வச்சிடணுங்க. வச்சு அப்புறம் 2 சத்தம் வந்தால் நிறுத்திட்டு எடுத்து பார்த்தோம்னா அப்புறம் வந்து இதுக்கு நெய் ஊற்றி கொஞ்சம் தேங்காய் போடுறையும் போடுவாங்க. தேங்காய் சில்லு அல்லது தேங்காயோ போட்டு கிளறாங்க போல், அதை போட்டு கிளறி மூடி வைக்கிறாங்க. நாங்கள் தேங்காயெல்லாம் போட்டுக்கிறது இல்லைங்க. எனக்கு அது பிடிக்கிறதும் இல்லைங்க, நாங்கள் அது போடுறதும் இல்லைங்க. உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் போட்டுக்குங்க. நான் நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றி கிளறி மூடி வச்சுட்டா வேலை முடிஞ்சது, அவ்வளோதான், சாப்பிட்லாங்க.
சூப்பரான அரிசியும் பருப்பு சாதம் கொங்கு நாட்டு ஸ்பெஷல் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். சரி, எல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஆளுங்கிற பட்டனை அமுத்திடுங்க. பாய், அடுத்த வீடியோ பார்க்கலாங்களா?